வாயே வாயே கேலா பார்த்தேன் என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு ரெண்டு பேருக்குதான் தைரியம் உண்டு ஒன்னு உனக்கு என் பொண்டாட்டிப்பா அதுவும் ராத்திரி நேரத்தில் நான் தூங்கும் போது கபாலி கபாலின்னு என் பேரை சொல்லி கூப்பிடுவான்

இதுக்கு உங்க ஊர்ல பேரு உங்களை பார்த்த உடனே பட்டுச்சு இருட்டு பசங்களா நம்ம லட்சுமி எப்பவும் தான் போய் சொல்லி ஒரு ஆளு கூட ஏற முடியாது நம்ம லட்சுமிக்கு பேனட் பூரா மூளை நமக்கு தான் கொஞ்சம் கம்மி

தரின்னு சொல்ல மாறையத்தூல வேடி வைத்தர் கிட்ட போன வைத்திர வைத்திர தண்டிச்சு நாய் கட்சி தங்கிச்சு இட்ட கேட்டான் அவன் சொல்லிட நாயா எனக்கு போக ஒண்ணு வைத்திர சொல்லிட நீனு கேடு சொல்ற அது பித்தம் பிடிச்ச நாயா பித்தம் பிடிக்காத நாயா வெளி பிடிச்ச நாயோ வெயி பிடிக்காத நாயா நான் பாகவானு கேடுறேன்

எப்படி நடு ரோடு நடந்து பாரு இவ அப்பங்கட்ட ரோடு மாதிரி இத பாரு அம்மா அதனால சில்க்கு தாயே

ீங்க <us> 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 एंचमैन रोड स्टार्ट आइड बचने को दिखा दे स्टार्ट आइड है क्या ना सुन रहा है இதை பாரு எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சிட கூடாது கண்ட கண்ட நேரத்தில் விளையாடாத லட்சுமி என் கண்ணில் என் ராணி இல்லை ஸ்டார்ட் ஆயிடுமா ஸ்டார்ட் ஆயிடுமா விழுந்தவன் தையா தொட்டு கும்பிடுற ஸ்டார்ட் ஆயிடுமா ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஒரு நிமிஷம் இப்போ எப்படி ஸ்டார்ட் ஆக மாட்டேன் நான் பாக்குறேன் விளையாடுற என்னம்மா உன் புருஷன் எங்கே வேலை செய்கிறாரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் என் தம்பியோ காலேஜ்ல படிக்கிறான் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனையும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆக்கிடுற ஆமா இப்ப எத்தனாவது மாசம் ஒன்பதாவது மாசங்க கல்யாணம் எத்தனை நாள் ஆச்சு ஆறு மாசம் ஆச்சு இதெல்லாம் நமக்கு தேவைதானா ஒன்பது தானே லக்ஷ்மி நீ மாதிரி ஸ்டார்ட் ஆகுமா ஸ்டார்ட் லக்ஷ்மி ஏமா இறங்கிட்டீங்க நடந்து போயிருந்தா நேரம் போய் சேர்ந்திருப்ப நீயும் வண்டியும் பரவாயில்ல குழந்தை போடுறது சொல்லி அனுப்புங்க முட்டாய் முட்டாய் வாங்கிட்டு வர ஆமா முதல்ல இந்த டப்பா வண்டியை சரி பண்ணு வேணுங்க உங்களை ஃப்ரீயா கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன்ல எனக்கு வேணும் பாத்திய லட்சுமி உனக்கு கிடைக்கிற பட்டம் இப்போ அது மரியாதையா ஸ்டார்ட் ஆகுமா வர வர நீ நடந்துக்கிற முறை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல லட்சுமி ஆ ஏதோ கள்ளக்கிறதுக்காரன் வந்தாங்க நீ ஸ்டார்ட் ஆகல நான் என்ன ஒத்துக்கிறேன் இது பாவம் பிள்ளை தாச்சு ஒன்பது மாசம் இன்னிக்கோ நாளைக்கோ அவன் வந்து இருக்கா நீ ஸ்டார்ட் ஆகுதுன்னா எப்படியா

அப்ரே ஒரு துட்டு போட்டுட கேன் ஒரு கூஜா குடுத்துட அங்க போய் கட்டி இருங்க தெரியுமா சும்மா இங்கிலீஷ் தோர எலஜி பத் மாதிரி 10.5 12.5 ஓ வாட் இஸ் என்ன சொல்றே ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்றேன் குடிச்சுக்கோ யோ டேப் பெரிய <laughs> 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 எங்க அண்ணனுக்கு இந்த தொழிலே கொடுத்து வச்சிருங்க

மன்னி சிக்கிறீர்கள். வந்து சிக்கு காலியார் பிறுங்கள். அங்கு உக்காருங்கள். அங்கு? இங்கு உக்காருக்குடுங்கள். இல்லை, இங்கு தான் உக்காருங்கள். சரி. Thank மனிதன் செத்துவிட்டான் என்ற நாடகத்தை உங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறோம் மிஸ் மஞ்சு புரூட்டாக பத்தலகுண்டு வாசு மார்க்காக தம்பி பாருங்கள் அன்புள்ள ப்ரூட்டஸ் இதோ மஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறாள் உங்கள் இதய ராணி ஓ காதலால் துடிக்கும் என் லெஞ்சே குதிரை ஏறி அவளிடம் செல்வாயாக தளபதி நோ ஸ்டே நான் சொல்வேன் லவ் பிளைண்ட் ஐ எம் லவ் சோ ஐ எம் பிளைண்ட் ஐ கேன் லவ் எனிபடி find. நான் மார்க்கசை தான் காதலிக்க மார்கஸ் மார்கொள்ளப்பட வேண்டியவன் போகிறது பார்க்கிறது வாசலில் போய் நிலும் ஆகட்டும் ஜூலி என்று செல்கிறேன் நாள் சரியில்லை நாளை சந்திர உதயத்தின் போது மீண்டும் நான் வருவேன் உன்னை அலித்திச்சல் செல்வதற்கு Tomorrow, Julie will be mine. Julie will be mine. Love is blind. So, I am also blind. வா, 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 வா. காற்றடிக்கும் திசையலாம் திரும்பும் தீபம் போல, நீ இருக்கும் இடத்தை தேடுமும் காதல நீங்கே வந்துவிட்டேன். ஜூலி என் அன்பே, ஆருயிரே உன்னுடைய இந்த ஆடை அலங்காரம் என்ன நளின சிங்காரம் தத்தளிக்கும் ஒரு தோணி வா நாம் இருவரும் செல்வோம் காதல் சொர்க்கம் இனிமே இந்த உலகத்தில் எந்த சக்தியாலையும் உன்னை என்னையும் பிரிக்கவே முடியாது யோ என்னக்கு கடல் நீரை ஆவியாக்குவேன் மலைகளை தலைமட்டமாக்குவேன் தேங்க்யூ ஜூலி நான் நான் செல்வத்தை தோற்கடித்து சட்டத்தை முறியடித்து சட்டத்தை முறியடித்து காதல் சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டு நிலை நிலைநிறுத்துவேன் நாட்டுவேன் நாட்டுவேன் நாட்டுவேன்

அவன் பையனை மொத்த மொத்தம் மொத்திட்டு ரொம்ப அடிபட்டு இருக்கும் பேனட் எல்லாம் கண்டு போயிருக்கும் நீ ஒன்னு பண்ணு அவனை பார்த்தே நான் ஐந்து பத்து ரூபா ஆப்பல் வாங்கி கொடு பரவாயில்ல நான் எப்படி சமாளிச்சுக்கிறேன் ஆமா உனக்கே அப்படி கோவம் வந்துச்சு தெரியல நம்ம வர வர புத்தி ரொம்ப கம்மியாட்டியா போயிட்டு இருக்கு எப்ப பாரு போல்ட் நட்டு ஸ்க்ரூ டிரைவர் இதே மண்டையில இருக்கு அந்த பையனை பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் போற இல்ல நான் ஒன்னு பண்ணு இந்த இதுல வந்து ஒரு முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் இருக்கு அவங்க கிட்ட கூட ஆறு சவன் சாப்பிட்டோம் ஆஹ் நான் பணம் கொடுத்தேன் சொல்லாதே ஏன்னா அடியும் கொடுத்துட்டு அப்புறம் அல்வா வாங்குது பணமும் கொடுக்கறான்னு நினைச்சுக்கோங்க இது அடி சொன்ன கேப்க சின்ன வயசுல ஒரு அன்மாரம் போட்டு கேப்க இருக்க ஒரு ஆளை ஸ்டேஜ்ல அடி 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 அடிச்சு வெளியே தூக்கி போட்டுறேன் என்ன பண்றது கெட்ட நேரம் நீ என்ன இப்படி அடிச்சு போயிட்டா இருந்தா எப்படி இந்த காலைல சாப்பிட நம்பவே நம்பாத இத பண்ண வச்சோ ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிட நல்லா இருக்கணும் இது என்ன துணி இது இதை வச்சுக்கோ ஆஹ் நல்லா சூட்டு பேண்ட் எல்லாம் தேய்ச்சி ஹீரோ மாதிரி இருக்கணும் அவட்ட அந்த பையனை பார்த்து சொல்லு தப்பாச்சு கூட சொல்லுங்க வரா என்ன நான் பாத்துக்கிறேன் உனக்கு பஸ்ஸுக்கு நேரம் ஆச்சு பஸ்ஸு நேரம் ஆச்சு

கூட நல்லா பார்த்துக்கோ ஆடம்பு நல்லா பார்த்துக்கணும் ஆ வாரம் வாரம் எடுத்து வச்சு குளிப்பா ஆ எனக்கு படம் தேவைப்பட்டதுன்னா காடலுக்கு போடு ஆ அனுப்ப இதாக பண்ண வச்சுக்கோ ஆட்டா

உங்கள் ஜீப்பே கவுத்துட்டு காலில் ஓடி போன ஆளி வந்தா விரட்டி பிடிச்சிட்ட லஞ்சம் கொடுக்க பார்த்தா இங்கே கொண்டு வந்துருக்க பைய திறந்து பாருங்க விஷயம் நிறைய இருக்கும் சார் அபின் அபின் கன்ஸ்டபிள் இவனை உடனே உள்ள தள்ளு ரொம்ப நன்றி தம்பி தேங்க்யூ சார்